ஓட்டுநரே இல்லாமல் மாநிலம் டு மாநிலம் வந்த ரயில் கடைசியில் நின்றது எப்படி தெரியுமா? ஆளில்லாத வாகனங்களை தயாரிப்பதில் உலகில் உள்ள முன்னணி நிறுவனங்களும் தீவிரமாக முயன்று வருகின்றன. குறிப்பாக ஆட்டோமேட்டிக் வாகனம் அல்லது ரோபோ மூலம் இயங்கும் கார்கள் தற்போது பல நாடுகளில் சோதனை முயற்சிகளில் இருக்கின்றன. எலான் மஸ்கின் டெஸ்லா போன்ற நிறுவனங்களும் இதில்தான் பணியாற்றி வருகின்றன. ஆனால் இவை ஒருபுறம் இருக்க, இங்கு ரயில் ஓட்டுநர் இல்லாமல் ஒரு மாநிலத்திலிருந்து மற்றொரு மாநிலம் வரை சென்றிருப்பது பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாகி உள்ளது. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் கத்துவா ரயில் நிலையத்திலிருந்து எண்பத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு, அதாவது பஞ்சாப் மாநிலம் முகேரியன் மாவட்டம் வரை ஓட்டுநர் இல்லாமல் ஒரு சரக்கு ரயில் சென்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அரிய நிகழ்வு ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு நடந்திருப்பதாக கூறப்படுகிறது. கான்கிரீட் ஏற்றப்பட்ட இந்த சரக்கு ரயில் பஞ்சாப் மாநிலம் பதான்கோட் நோக்கிய மலை சாய்வில் சென்றதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே ஓடிக்கொண்டிருந்த ஓட்டுநர் மற்றும் துணை ஓட்டுநர் ஆகியோர் வேறு ஓட்டுநர்கள் வருவதற்காக கத்துவா ரயில் நிலையத்தில் இன்ஜினை அணைக்காமல் வைத்திருந்துள்ளனர். மேலும் ஹேண்ட் பிரேக் போடா போடாமல் விட்டதால் அந்த மலை சாலை சாய்வில் ரயில் ஓட்டுநர்கள் இல்லாமல் தானாகவே ஓடியுள்ளது. அதாவது ஒரு மலை சாய்வில் நீங்கள் காரை நியூட்ரலில் நிப்பாட்டும் போது ஹேண்ட் பிரேக் போடுவது வழக்கம். போடாவிட்டால் கார் அந்த சரிவில் ஓடிவிடும். இதேதான் இப்போதும் நடந்துள்ளது. ஓடி வந்த ரயிலை நிறுத்த ரயில்வே துறையால் பல முறை முயற்சிக்கப்பட்டது. இருப்பினும் அத்தனை முயற்சிகளும் தோல்வியில் முடிந்தன. தாஷ்வா ரயில் நிலையத்திற்கு அருகே உள்ள உன்சி பாசி என்ற பகுதியில்தான் அங்கிருந்த பயணிகள் ரயிலின் ஓட்டுநர்கள் மற்றும் பணியாளர்கள் மூலம் சரக்கு ரயில் தடுத்து நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. நல்வாய நல்வாய்ப்பாக அந்த டிராக்கில் வேறு எந்த ரயிலும் வராததால் விபத்து தவிர்க்கப்பட்டது. வேறு பாதிப்போ அல்லது காயமோ இந்த சம்பவத்தால் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.